வணக்கம் கேஷ் கஃபே நண்பர்களே. 34வது கேஷ் கஃபேயில் செல்வம் சேர்க்க 7R கோட்பாடு பற்றி நாணய விகடனில் 22/6/25 வந்த யாசின் சாகர் நிதி நிபுணருடைய கோட்பாட்டை நாம் கொஞ்சம் சிறிது பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். எல்லாருக்குமே கோடீஸ்வரர் ஆக வேண்டும் என்று ஆசை இருக்கின்றது. ஆனால் மாச கடைசியில் அடிப்படை தேவைகளுக்கே பணம் இல்லை என்பதுதான் பலருடைய உண்மையாக நிலவரமாக உள்ளது. சொல்லப்போனால் வருகின்ற வருமானம் நிரந்தரமாக, வேலை நிரந்தரமாக, ஊசலாட்ட சம்பளமாக, இப்படியே பெரும்பாலானுடைய வாழ்க்கை நிலை உள்ளது. அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால்தான் அவர்கள் பணக்காரராவது உறுதி என்கிற நிலைக்கு நாம் வரவேண்டியிருக்கின்றது. அப்ப பணம் சம்பாதிக்கும் வித்தைகளை தெரிஞ்சவர்களாக ஆக வேண்டும். பலர் வாய்ப்புகளை தேடாமலும் கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தாமலும் இருக்கின்றோம். இதோ இன்றைக்கு செல்வம் சேர்க்க 7R கோட்பாடுகளை பார்க்க உள்ளோம். இந்த 7R கோட்பாடு அப்படின்னு சொல்றது ஓவராலா பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ரெனுமரேஷன் ஊதியம், ரெண்டாவது ரிப்ளிகேட் பிரதிபலிப்பு, மூணாவது ரெண்ட் வாடகை வருமானம், நாலாவது ராயல்டி, அஞ்சாவது ரைட்ஸ் உரிமைகள், ஆறாவது ரிட்டர்ன் வருமானங்கள், ஏழாவது ரிசோர்சஸ் வளங்கள் அப்படின்னு 7R அப்படின்னு ஒரு கோட்பாடை இங்கே அவர் கொடுத்திருக்கிறாரு. பணம் சம்பாதிக்கின்ற வழிகளை யாரும் சொல்லித் தருவதில்லை. இதுதான் பள்ளிக்கூடமா இருக்கட்டும், வாழ்க்கையா இருக்கட்டும். ஆனா நடைமுறையில பணம் தான் எல்லாத்துக்கும் தேவைப்படுகின்றது. இப்பேற்பட்ட நிலையில நாம் எப்படி செல்வந்தராவது அப்படின்னு பர்க் ஹெட் ஹெஸ் அப்படின்ற ஒரு 2001 பேரபிள் ஆஃப் பைப்லைன் அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கின்றாருங்க.
இப்போ இதில் வந்து வருமானத்தில் ரெண்டு வகை பார்க்கலாம். செயல் வருமானம், செயலற்ற வருமானம். உதாரணமாக போய் சம்பாதிக்கிறோம், உடல் உழைப்பு கொடுத்து சம்பாதிக்கிறோம், அது வந்து செயல் வருமானம். நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறோம், இல்லைன்னா ஒரு பில்டிங் கட்டி விட்டுருக்குறோம், அதுலேருந்து வருமானம் வந்துட்டு இருக்குன்னா அது செயலற்ற வருமானம். அது வந்து நமக்கு பின்னாடி நம்முடைய சந்ததிகளுக்கும் பயன்படக்கூடிய ஒன்றாக இருக்கும். இப்போ இந்த செயலற்ற வருமானத்துக்கு உதாரணம் ஒன்றுக்கு மூலமாக பார்க்கலாங்க. இப்போ ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக தண்ணி கஷ்டம் இருந்துட்டு வந்தது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, தண்ணி கஷ்டத்துக்காக ரெண்டு பேர்கிட்ட பொறுப்பு கொடுக்குறாங்க, எக்ஸ் ஒய் அப்படின்னு சொல்லிட்டு. எக்ஸ் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு குரூப்பை சேர்த்துக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற காவாயிலிருந்து பெரிய பெரிய பக்கெட் மூலமாக தண்ணியை கொண்டாந்து விநியோகிக்கிறார், இல்லைன்னா டிராக்டர் மூலமாக விநியோகிக்கிறார். ஆனால் ஒய் என்ன பண்ணுறாருன்னா, அங்கேருந்து ஒரு பைப் லைனை கனெக்ட் பண்ணி கிராமத்துக்கு கொண்டாந்து கனெக்ட் பண்ணி கொடுத்துட்றாரு. ஸோ அந்த எக்ஸ் பண்ணது வந்து செயல் வருமானம், பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். ஆனால் ஒய் பண்ணது கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணால் போதும், அது மட்டும் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். இதுதாங்க மேஜரா. அப்போ நம்ம அலுவலகத்தில் பணிபுரிந்து சம்பளம் வாங்கினோம்னா, இல்லை டாக்டர் பார்க்குறோம், கிளினிக் பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்து செயல் வருமானம். வீடு கட்டி வாடகை விடுறது, இந்த மாதிரி சில இது பண்ணோம்னா செயலற்ற வருமானம்னு ஏற்கனவே சொன்னோம். சரி, இந்த 7R பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஊதியம், இது எல்லாருக்கும் தெரிஞ்சது ஒன்று. பகுதி நேரமாகவோ மாசமாகவோ பர்மனண்ட்டாகவோ ப்ரைவேட்டாகவோ ஏதோ ஒரு ரிசர்ச் மூலமாக ஆசிரியர்கள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், அலுவலக பணியாளர்கள், தொழிற்சாலையில் பணிபுரியும் தொழிலாளர்கள், இப்படின்னு எல்லாருமே வந்து மந்த்லி சம்பளத்துக்கு ஒர்க் பண்ணுறாங்க. இதில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உடல் உழைப்பு தராங்க, அதுக்கு வந்து சம்பளம் கிடைக்குது. இது வந்து முதல் படியான செயல் வருமானம், ஊதியம் அப்படின்ற ஒரு பர்டிகுலரில் வருது. இது ஆரம்ப காலகட்டத்தில் அப்படிதான் பண்ணி ஆகணும். இது ஒரு பக்கம் விட்டுடுவோம். ரெண்டாவது ஆறு வந்து பிரதிபலிப்பு, ரிப்ளிகேட்னு சொல்கிறாங்க. இது வந்து இரண்டு முறையில் பண்ணலாங்க. ஒன்று, ஒரு கம்பெனி தயார் பண்ணுற பொருளை வாங்கி குறைஞ்ச விலைக்கு வாங்கி வெளியே விலைக்கு விற்கிறது. இதுக்கு வந்து B2Cன்னு சொல்லுவாங்க, பிஸ்னஸ் டு கஸ்டமர். இன்னொன்று வந்து எப்படின்னா, நாமளே பொருளை வாங்கி உற்பத்தி பண்ணி அதை வந்து கடைக்காரங்கிட்ட கொடுக்கறது, B2B, business to business. இப்போ இந்த ரெண்டு வருமானமே கூடுதல் உடல் உழைப்பு தேவை. ஆனால் என்ன பண்ணலான்னா, நிறைய டெக்னிக் யூஸ் பண்ணலாம். பிஸ்னஸ் டெவலப்பாக அது எதுக்கு ஒரு ஆளை போட்டுட்டு அதை ஒரு சிஸ்டம் பண்ணிட்டோம்னு வச்சிங்களேன், நல்ல வருமானம் வந்துட்டுருக்கும். இப்போ A to Bலாம் எடுத்துங்க, ஃப்ரான்ச்சைஸ் போடுறாங்க. ஃபஸ்ட்டு அவங்க ஆரம்பிக்கும் போது இருந்த நிலைமைகள் வேறு, இன்னைக்கு டெவலப் பண்ணிட்டாங்க.
இன்னொன்று ரெண்ட்டு. இது வந்து வாடகை வாங்குறது, வீடு இல்லைன்னா வெறும் இடம், இல்லைன்னா மெட்டீரியல் கொடுக்கக்கூடிய இயந்திரங்கள், இப்படி பல விதமான பொருளை வாடகை விட்டு அது மூலமாக நம்ம வருமானத்தை ஈட்டலாம். இப்படி வருமானத்தை ஈக்கிட்டோம்னு வச்சிங்களா, இது வந்து நீண்ட காலத்துக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. லீஸு கொடுத்து வாங்குறது, ஃபர்னிச்சர், இந்த விவசாய இயந்திரங்கள், அப்புறம் சொல்கிற மாதிரி மேக்கப் உபகரணங்கள், இந்த மாதிரி வாடகை விட்டு வாங்குறது மூணாவது கேட்டகரியாக வருது. நாலாவது வந்து ராயல்ட்டி, இது பெரிய பிக்தாட்டுக்கு தான் வரும். ரைட்டர்ஸு, மியூசிக் பிளேயர்ஸு, கம்போசர்ஸு, இவங்களுக்கு தான் இது வரும். ஒரு படைப்பின் மூலமாக அதை செலவிடுறாங்க, நீண்ட வருஷத்துக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஹாரி பாட்டர் ஒன்று பண்ணிங்கன்னா அவர் புக்கு எழுதினார். அவர் மூலமாக வருஷத்துக்கு 550 கோடி 650 கோடி வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது. பலர் யூடியூப்பில் கூட பண்ணுறாங்க, அந்த மாதிரியும் வருமானம் நம்ம பார்க்கலாம். சில பேர் பேட்டன்ட் வாங்கி பண்ணுவாங்க, அந்த மாதிரியும் பண்ணலாம். இது நார்மலாக இருக்கக்கூடிய பீப்புளுக்கு ஒத்து வராது. அடுத்து அஞ்சாவது வந்து உரிமைகள். இது வந்து இந்த பிரான்சிஸ் மெத்தடில் பண்ணுறது. நிறைய இந்த கருப்பட்டி காப்பி கடை இல்லைன்னா A to BA franchise கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய நிறுவனத்தை நம்ம வந்து பிராண்டாக மாற்றி அதை வந்து வணிக விரிவாக்கம் செய்யணும். அப்போ அந்தந்த ஏரியாவில் அவங்க ஒர்க் பண்ணும்போது நமக்கு வருமானம் வரும். ஒரு உதாரணமாக மெக்னால்டு கூட நம்ம அதில் சொல்லலாம். அந்த மாதிரி பல கோடி ரூபாய்கள் நாள்தோறும் ஈட்டி வரக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தது ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா வங்கி ஃபிக்ஸட் டெபாசிட்டு, மியூச்சுவல் ஃபண்டு, கடன் பத்திரங்கள், தங்கம், வெள்ளி, ரியல் எஸ்டேட், பங்கு சந்தை, இப்படின்னு நம்ம நிறைய முதலீடுகளுக்கு வருமானமாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள். இது வந்து ரிஸ்க்கு கம்மியாக இருக்குன்னா பேங்க் டெபாசிட்டு தான், வருமானமும் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நமக்கு இந்த செயல் வருமானங்களை விட செயலற்ற வருமானங்கள் தான் நமக்கு நிறைய முதலீடுகளை செஞ்சு வருமானத்தை பெருக்கக்கூடிய வகையில் பார்க்கணும். அதில் இந்த மியூச்சுவல் ஃபண்டு மூலமாக பண்ணோம்னா சிலதுக்கு வரி ரிலாக்ஸேஷன்லாம் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்டில் இல்லை நம்ம ஷேர் மார்க்கெட்லேயே பண்ணுறோம்னு வச்சிங்களேன், நீண்ட கால அடிப்படைகள் ஒரு வருஷத்துக்கு மெயின்டைன் பண்ணி 1.25 லட்ச ரூபா நம்ம எடுத்தோம்னு சொன்னால் அதுக்கு வருமான வரி கட்ட தேவையில்லை. இந்த வருஷம் இன்வெஸ்ட் பண்ணி அடுத்த வருஷம் எடுத்தீங்கன்னா வருமான வரி கட்ட தேவையில்லை. அப்படி இல்லைனாக்கா 12.5% வட்டி கட்டணும் அப்படின்றாங்க. அப்புறம் ரிசோர்சஸ் அப்படின்றது நீங்கள் வச்சிருக்கின்ற வளங்களை பொறுத்து நம்ம வருமானம் வரக்கூடிய விஷயங்களா நம்ம சொல்கிறாங்க. இது வந்து உதாரணமாக வாட்டர் வச்சுக்கிட்டு அப்ளை பண்ணுறாங்க பாருங்கள், அது ரிசோர்ஸாக சொல்லலாம். இது கொஞ்சம் ரிஸ்கான ஃபேக்டர் தான், எல்லாருக்கும் அந்த ஃபேக்டரும் கிடைக்காது. ஸோ மொத்தத்தில் வந்து செல்வம் சேர்ப்பது என்பது கடினமான பயணம்தான். சரியான தொடக்கம் வெற்றியை நிர்ணயிக்கும் அப்படின்ற மாதிரி இந்த 7R கோட்பாடை பயன்படுத்தி நம்ம ஓரளவுக்கு நிதி மேலாண்மை என்பதை தாண்டி நீண்ட கால நோக்கில் ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானங்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நாம் இன்வெஸ்ட் பண்ணுற விஷயத்தில் இருக்கலாம்ன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. மீண்டும் அடுத்த 35 வேற ஒரு தலைப்புகளில் தங்களை சந்திக்க வருகின்றேன். நன்றி, வணக்கம்.